ஹலோ வணக்கம். நடிகர் அல்லு அர்ஜுன் நடிப்பில் சமீபத்தில் வெளியான படம் புஷ்பா 2. இதனை பிரீமியர் ஷோ ஹைதராபாத்தில் உள்ள சந்தியா திரைப்படத்தில் படம் வெளியாவதற்காக முன்தினம் வெளியிட திரையிடப்பட்டுள்ளது. படத்தின் நாயகன் அல்லு அர்ஜுன் அந்த திரையரங்கத்துக்கு வர உள்ளதாக தகவல் வெளியானதால் 1 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் அங்கு திரண்டனர். இரவு 9:30 மணி அளவில் அல்லு அர்ஜுன் அவரது மனைவி மற்றும் கதாநாயகி ரஷ்மிகா மந்தானா, இசையமைப்பாளர் தேவஸ்ரீ பிரசாத் ஆகியோர் திரையரங்கத்துக்கு படம் பார்க்க வந்தனர். இதை அறிந்த ரசிகர்கள் அல்லு அர்ஜுனை காண திரையரங்கத்துக்குள் முந்தியடித்து கொண்டு நுழைந்தனர். அப்பொழுது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் ஏராளமானோர் மயங்கி விழுந்தனர். 35 வயது மதிக்கத்தக்க ரேவதி என்பவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். படுகாயம் அடைந்த அவரது மகன் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த பெண்ணின் உறவினர்கள் அளித்த புகாரின் அடிப்படையில் இன்று தனது வீட்டில் வைத்து அல்லு அர்ஜுன் அதிரடியாக கைது செய்யப்பட்டார். கைதான அல்லு அர்ஜுனிடம் போலீசார் விசாரணை நடத்திய பின் நம்பள்ளி கோர்ட்டில் ஆஜர்படுத்தினார். அல்லு அர்ஜுனின் வழக்கறிஞர் மற்றும் மனுதாரர் தரப்பு வழக்கறிஞர்களின் வாதங்களை கேட்டறிந்த மாஜிஸ்திரேட் அல்லு அர்ஜுனை 14 நாட்கள் காவலில் வைக்க உத்தரவு வழங்கப்பட்டிருந்த நிலையில் ஹைதராபாத் உயர்நீதிமன்றம் நடிகர் அல்லு அர்ஜுனிடம் தற்போது இடைக்கால ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.